ரிமாண்ட் பிரிசனர்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்பெஷல் கிளாஸ், அவங்கள ஸ்பெஷல் கிளாஸ், அது ஏ கிளாஸ். கான்விக்ட் பிரிசனர்ஸ்க்கு கொடுக்குறது வந்து கவர்மெண்ட் கொடுக்குறது ஏ கிளாஸ், இது வந்து ஸ்பெஷல் கிளாஸ். இந்த ஏ கிளாஸ் பிரிசனர்ஸ்க்கு வந்து ஒரு ஏ கிளாஸ்ன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு என்னெல்லாம் அவங்களுக்கு ப்ரொவிஷன்ஸ் இருக்குது அப்படின்னு prison மேனுவலில் இருக்குது. அவங்களுக்கு வந்து கட்டில் கொடுக்கணும், கட்டில், மெத்தை, ஃபேனு, டேபிளு, சேரு. ஒரு ஜெயிலில் வந்து ஒரு 1000 பிரிசனர்ஸ் இருந்தாங்கன்னா ஒரு 25 பிரிசனர்ஸ் ஒரு 30 பிரிசனர்ஸ் தான் ஏ கிளாஸ் இருப்பாங்க. அவங்களையும் மர்டரர்ஸ் இருக்காங்க. அவங்கள விஐபிஸ்னால் அவங்கள அந்த மர்டர் கேஸ் பிரிசனர்ஸும் அதில் இருப்பாங்க. எல்லா கேஸ்லையும் இருக்கிறவங்களும் இருப்பாங்க. பட் ரொம்ப ரேர் தான். ஏ கிளாஸ் கொடுக்குறது வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்டட். அது ஒன்று. காவி பசா பிரிசனர்ஸும் வந்து 100 பேர் 200 பேர்லாம் இருக்க மாட்டாங்க. ஒரு 10 பேர், 15 பேர், 20 பேர் இருப்பாங்க. நாங்கள் அவங்கள செக்ரிகேட் பண்ணிவிடுவோம். அவங்களை தனியாக ஒரு பிளாக்குக்கு செக்ரிகேட் பண்ணுவோம். அந்த பிளாக்கில் வந்து அவங்களுக்கு வந்து குக்கிங் ஃபெசிலிட்டிஸ் அங்கே கொடுத்துருப்போம். உங்களுக்கு குக் பண்ணுற மாதிரி கிச்சன் ஃபெசிலிட்டிஸ் அதை கொடுத்துருப்போம். அதெல்லாம் அவங்க வந்து அவங்களுக்கு வேண்டிய, ஏன்னா திங்ஸ் எல்லாம் அவங்க வாங்கிட்டு வர்றாங்க இல்லைங்களா, அதெல்லாம் நீண்ட சோதனைக்கு பண்ண தான் கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து அவங்க சமைச்சுக்குவாங்க. அவங்க ஸ்மக்லிங் ஆக்டிவிட்டீஸில் வரவங்கலாம் பெரிய பெரிய கோடீஸ்வரங்களாக தான் இருப்பானுங்க. எல்லாம் தங்கம் கடத்துறவன், வைரம் கடத்துறவன், இல்லைன்னு போதைப் பொருள் கடத்துறவன், அதெல்லாம் வந்து மல்டி மில்லியனர்ஸ் அவனுங்க. ஸோ அவனுங்க வந்து வெளியிருந்து திங்ஸ் வாங்கிக்குவானுங்க, உள்ள சமைச்சுக்குவானுங்க. சார் அங்கே அவங்க எல்லா ஃபெசிலிட்டிஸும் அவனுக்கு கொடுத்துருப்பாங்க. குண்டாஸ்ன்றது வந்து பார்த்திங்கன்னா வந்து கோர்ட் வந்து அவனுக்கு வந்து அவனை ரிமாண்ட் பண்ணுறதில்லை. குண்டாஸ் வந்து டிடென்ஷன் கொடுக்குறவங்க வந்து மற்ற டிஸ்ட்ரிக்டில் வந்து கலெக்டர் கொடுப்பாங்க, சிட்டியாக இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா கமிஷனர் கொடுப்பாங்க.
நிறைய கேட்டகரிஸ் இருக்கும்ல சார், இந்த குற்றம் செய்தவங்களுக்கு வந்து இந்த prison, இந்த பிளாக் அப்படின்ட்டு. அந்த வகையில பார்க்கும்போது நம்ம விஐபி குற்றவாளிகள் எல்லாருமே கூட உள்ள இருப்பாங்க, விஐபியை சார்ந்தவங்களும் போயிருப்பாங்க.
விஐபிகளுக்கு வந்து எந்த விதமான சலுகைகளும் கிடையாது. கான்விக்ட் பிரிசனர்ஸ்னால் கான்விக்ட் பிரிசனர்ஸ் தான். அவங்க ட்ரெஸ்ஸை மாற்றிக்கலாம், சாப்பாடில் கொஞ்சம் அவங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குமே தவிர மற்ற ஜெயில் prison ரூல்ஸ் அத்தனையுமே வந்து அவங்களுக்கு அப்ளிகபிள். அவங்களுக்கு ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா சாப்பாடு. அவங்க வந்து கொஞ்சம் வந்து நல்ல அஃப்ளூயன்ட் ஃபேமிலியிலேருந்து வந்து வந்திருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அவங்க சாப்பாடு நல்ல சாப்பாடு சாப்பிட்டு போனாங்க அவங்க. அதனால் வந்து அவங்க ஏ கிளாஸ்னு வந்து கோர்ட் தான் தீர்மானம் பண்ணுறாங்க. நாங்கள் கூட தீர்மானம் பண்ணுறது கிடையாது. கோர்ட்டில் அவங்க வந்து நாங்கள் வந்து இப்படி இருக்கிறோம், இப்படி இருந்திருக்கோம், நாங்கள் எங்களுக்கு கொஞ்சம் வந்து இதெல்லாம் சாப்பிட மாட்டார், களி சாப்பிட மாட்டார், அது சாப்பிட மாட்டார், அது சாப்பிட மாட்டார் அப்படின்னு அவங்க ஏதாவது கோர்ட்டில் வந்து சொல்லி கிள்ளி அவங்க வந்து அவங்களுடைய அந்த ரிச்னஸ் அவங்க ப்ரூவ் பண்ணி அவங்க நாங்கள் இன்கம் டேக்ஸ் பேயி, நாங்கள் கிராஜுவேட்ஸு, அப்போல்லாம் அப்படி தான் அவங்களுக்கெல்லாம் வந்து. இப்போல்லாம் எல்லாமே கிராஜுவேட்ஸ் தான். அப்போல்லாம் வந்து கிராஜுவேட்ஸ் ரொம்ப ரேர் தானே. நான் வந்து இவ்வளோ படிச்சிருக்கிறேன், அதனால் எனக்கு வந்து ஸ்பெஷல் கிளாஸ் வேணும்னு சொல்லி கேட்பாங்க. தென் நினச்சாங்கன்னா ரிமாண்டாக இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டோ இல்லை அந்த அந்த கோர்ட்டோ அவங்களுக்கு கொடுக்கும், அந்த கிளாஸ் கொடுக்கும், செஷன்ஸ் கோர்ட்டோ. அல்லது சப்போஸ் கான்விக்டாக இருந்ததுன்னா அவங்க அப்ளை பண்ணால் கவர்மெண்ட் கொடுக்கும். கான்விக்ட்டுக்கு வந்து அந்த கிளாஸிஃபை பண்ணுறது வந்து கவர்மெண்ட். பட் வந்து ரிமாண்ட் பிரிசனர்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்பெஷல் கிளாஸ்.
அவங்கள ஸ்பெஷல் கிளாஸ், அது ஏ கிளாஸ். கான்விக்ட் பிரிசனர்ஸ்க்கு கொடுக்குறது வந்து கவர்மெண்ட் கொடுக்குறது ஏ கிளாஸ், இது வந்து ஸ்பெஷல் கிளாஸ். இந்த ஏ கிளாஸ் பிரிசனர்ஸ்க்கு வந்து ஒரு ஏ கிளாஸ்ன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு என்னெல்லாம் அவங்களுக்கு ப்ரொவிஷன்ஸ் இருக்குது அப்படின்னு prison மேனுவலில் இருக்குது. அவங்களுக்கு வந்து கட்டில் கொடுக்கணும், கட்டில், மெத்தை, ஃபேனு, டேபிள், சேரு.
ரிமாண்ட் பிரிசனர்ஸ்க்கு.
Convict prisoners, convict பிரிசனில் ஏ கிளாஸ்க்கு, மற்றவங்களுக்கெல்லாம் கிடையாது.
Okay okay okay.
ஏ கிளாஸ் prison ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க. ஒரு ஜெயிலில் அவங்க தான் விஐபிஸ்.
அவங்க தான் விஐபிஸ். ஓகே. ம்.
ஒரு Jail-ல வந்து ஒரு 1000 பிரிசனர்ஸ் இருந்தாங்கன்னா ஒரு 25 பிரிசனர்ஸ் இல்லை 30 பிரிசனர்ஸ் தான் ஏ கிளாஸ் இருப்பாங்க. அவங்களையும் மர்டரர்ஸ் இருக்காங்க. அவங்கள விஐபிஸ்னால் அவங்கள அந்த மர்டர் கேஸ் பிரிசனர்ஸும் அதில் இருப்பாங்க. எல்லா கேஸ்லையும் இருக்கிறவங்களும் இருப்பாங்க. பட் ரொம்ப ரேர் தான். ஏ கிளாஸ் கொடுக்குறது வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்டட். அது ஒன்று, எல்லாரும் ஏ கிளாஸ் வாங்கிட முடியாது. ஸோ அந்த ஏ கிளாஸ் கொடுப்பாங்க. இவங்க வந்து இந்த கேட்டகரி அல்லாமல் உங்களுக்கு வந்து conservation of foreign exchange and prevention of smuggling activities COFEPOSA ஆக்ட்னு ஒரு ஆக்ட் இருக்குது. அந்த ஆக்டில் வரவங்களுக்கு 1 இயர் டிடென்ஷன். அவன் வந்து டீடைன்டு, கன்விஷன் வேறு, ரிமாண்ட் வேறு, அண்டர் ட்ரையல் வேறு, டீடைன் வேறு, டிடென்ஷன் வேறு. டிடென்ஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா 1 இயர் அவனுக்கு வந்து டீடைன் பண்ணிடுவாங்க உள்ள. அவன் வீட்டில் இருக்க மாதிரி இருந்துக்கலாம். அவன் இந்த சென்ஸ் வீட்டில் இருக்க மாதிரின்னு கேட்டிங்கன்னா பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் கூட்டிகிட்டு உள்ள வர முடியாது. இந்த சென்ஸ் அவன் வீட்டில் என்ன சாப்பிட்றானோ அதை வந்து அவன் வெளியிருந்து ரேஷன் வாங்கி அவன் உள்ளே சமைச்சு அவன் சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு அவனுக்கு ப்ரொவிஷன் இருக்குது. அதுலேயும் அந்த காஃபி பசா பிரிசனர்ஸும் வந்து 100 பேர் 200 பேர்லாம் இருக்க மாட்டாங்க. ஒரு 10 பேர் 15 பேர் 20 பேர் இருப்பாங்க. நாங்கள் அவங்கள செக்ரிகேட் பண்ணிவிடுவோம். அவங்களை தனியாக ஒரு பிளாக்குக்கு செக்ரிகேட் பண்ணுவோம். அந்த பிளாக்கில் வந்து அவங்களுக்கு வந்து குக்கிங் ஃபெசிலிட்டிஸ் அங்கே கொடுத்துருப்போம். உங்களுக்கு குக் பண்ணுற மாதிரி கிச்சன் ஃபெசிலிட்டிஸ் அதை கொடுத்துருப்போம். அதெல்லாம் அவங்க வந்து அவங்களுக்கு வேண்டிய, ஏன்னா திங்ஸ் எல்லாம் அவங்க வாங்கிட்டு வர்றாங்க இல்லைங்களா, அதெல்லாம் நீண்ட சோதனைக்கு பண்ண தான் கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து அவங்க சமைச்சுக்குவாங்க. அவங்க சமைச்சு அவங்க சாப்பிட்டு 10-15 பேர் இருந்தாங்கன்னா அவங்க ஒன்றா சேர்ந்து ரேஷன் வாங்கி அவங்க வந்து இங்கே ரேஷன் இருக்குது அவனுக்கு, prison ரேஷன் இருக்குது. இது அல்லாமல் prison ரேஷன்லேயே அவனுக்கு வேறு தான், டிடென்ஷனுங்கிற ரேஷனே வேறு. அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஏ கிளாஸ் டயட் தான் prison ரேஷன் உங்களுக்கு. ஸோ அவங்களுக்கு மட்டன் இருக்குது, எக் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, எல்லாம் இருக்குது இதெல்லாம். ஸோ இந்த ஒரு கேட்டகரி வந்து இந்த ஸ்மக்லிங் ஆக்டிவிட்டீஸில் வரவங்கலாம் பெரிய பெரிய கோடீஸ்வரங்களாக தான் இருப்பானுங்க. எல்லாம் தங்கம் கடத்துறவன், வைரம் கடத்துறவன், இல்லைன்னு போதைப் பொருள் கடத்துறவன், அதெல்லாம் வந்து மல்டி மில்லியனர்ஸ் அவனுங்க. ஸோ அவனுங்க வந்து வெளியிருந்து திங்ஸ் வாங்கிக்குவானுங்க, உள்ள சமைச்சிக்குவானுங்க. சார் அங்கே இன்னும் எல்லா ஃபெசிலிட்டிஸும் அவனுக்கு கொடுத்துருப்பாங்க. அங்கே வந்து அவங்க இருப்பானுங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு கேட்டகரி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சிவில் டெப்டர்ஸ். அவங்களும் அப்படி தான். அவங்களாம் ட்ரெஸ் எல்லாம் போட தேவையில்லை. அவங்களும் டிடென்ஷன். எப்போ அவன் கடனை கட்டி முடிக்கிறானோ அவன் வெளியே போயிடலாம். கடன் கட்டலைன்றதுக்காக தண்டனை வாங்கிட்டு வர்றவனுங்க. அந்த மாதிரியும் கேட்டகரிஸ் இருக்காங்க. அதெல்லாம் முக்கியமான கேட்டகரிஸ்னால் குண்டாஸ்.
குண்டாஸும் பார்த்தீங்கன்னா டிடென்ஷன் தான். அவங்கள வந்து
ஆனா குண்டாஸ் அப்படிங்கிறது ரொம்ப கடுமையான ஒரு தண்டனை, வெளியே வர முடியாது.
கடுமை, என்ன கடுமைன்னு சொல்கிறேன் நான் உங்களுக்கு. குண்டாஸ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோர்ட் வந்து அவனுக்கு வந்து அவனை ரிமாண்ட் பண்ணுறதில்ல. குண்டாஸ் வந்து டிடென்ஷன் கொடுக்குறவங்க வந்து மற்ற டிஸ்ட்ரிக்டில் வந்து கலெக்டர் கொடுப்பாங்க, சிட்டியாக இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா கமிஷனர் கொடுப்பாங்க. எங்கெல்லாம் கமிஷனரேட் இருக்கோ அங்கெல்லாம் கமிஷனர் கொடுப்பாங்க. கமிஷனரேட் இல்லாத இடங்களில் சிட்டியில் உங்களுக்கு வந்து கலெக்டர் தான் டிடெய்ன் பண்ணுவாங்க. அந்த டிடென்ஷன் ஆர்டர் அவங்க தான் கொடுப்பாங்க. டிடென்ஷனுக்கு என்ன வேணும்னு கேட்டிங்கன்னா, அவன் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவன் ஒரு எஸ்எஸ்டி ரவுடியாக இருக்கணும், இல்லைன்னு கேட்டிங்கன்னா 4-5 தடவை ஜெயிலுக்கு போயிருக்கணும், இல்லைன்னு கேட்டிங்கன்னா அவன் வந்து ஒரு ஹீனஸ் கிரைம் பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி வந்து அவனை வெளியே விட்டோம்னு கேட்டிங்கன்னா மறுபடியும் வந்து அந்த சமூகத்தில் ரொம்ப வந்து குழப்பங்கள் நேரும் அப்படின்ற மாதிரி அரசு கருதினால் அந்த ஏரியாவில் இருக்கிற அந்த இன்ஸ்பெக்டர் அவர் வந்து இவனை வந்து டீடைன் பண்ணணும்னு சொல்லி போய் இந்தந்த குற்றங்களை இவன் செஞ்சுருக்கிறான், இவனை என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியல, நான் வந்து எந்த கேஸில் போட்டாலும் இவன் போனால் 15 நாள் திரும்பி பெயிலில் வந்துடுறான், இவன் அவ்வளோ செல்வாக்கு படைச்சிருக்கிறான், இவன் என்னால் இவனை கண்ட்ரோலே பண்ண முடியல, இவனால் எங்களுக்கு ரொம்ப ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லி இவங்க வந்து இது ஒரு லெட்டர் கொடுத்தாங்கன்னா அந்த பேஸ்ட் ஆன் the letter வந்து கமிஷனர் வந்து ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுவார். அவருடைய இன்டெலிஜென்ஸ், அவங்களுக்கு ஐஎஸ்ன்னு தனியாக அவங்க கமிஷனருக்கு ஒவ்வொரு கமிஷனரேட்லேயும் IS இருக்குது. இந்த IS வந்து இந்த இன்ஸ்பெக்டர் சொன்னதெல்லாம் உண்மையா? சில நேரத்தில் வந்து மிரட்டுவாங்க, இன்ஸ்பெக்டர் போய் மிரட்டுவாங்க, ஏ நீ காசு கொடுக்கலன்னா நம்ம டிடென்ஷனில் போட்டுருவோம் அப்படின்லாம் கூட மிரட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எல்லாரும் சொல்லலை நான், பட் வந்து ஆத்மார்த்தமாக அவங்க அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. ஏன்னா ஒரு வருஷம் உள்ளே அனுப்ப போகிறாங்க, அவனுக்கு வந்து அவன்கிட்ட ரெக்கார்டு இல்லைன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து அதை வந்து ப்ரூவ் பண்ணணும் இல்லையா, அதை அதனால் ஒரு ரெக்கார்டு இருக்கணும் அவங்களுக்கு. ஸோ இப்போ வந்து அவன் ஏற்கனவே கேஸில் இருந்தான்னு கேட்டிங்கன்னா அந்த ஈஸி ரெக்கார்டு எடுக்கிறதுக்கு அவனுக்கு 10 கேஸ் இருக்கும், 10 FIR எடுப்பாங்க, 10 சார்ஜ் ஷீட் போட்டிருப்பாங்க, அதெல்லாத்தையும் ஆட் பண்ணுவாங்க அதில். ஸோ கிரவுண்ட்ஸ் ஆஃப் டிடென்ஷன் வந்து அவங்க தயார் பண்ணுவாங்க. அந்த ஏரியாவினுடைய ஒரு ஏரியானா ஒரு ஏரியாவில் இருக்கிற அந்த இன்ஸ்பெக்டர் யார் மேலேன்னு கேட்டிங்கன்னா அந்த ஏரியாவுக்குள்ளே அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியாத, கண்ட்ரோல் பண்ணுறதுன்னா உள்ளே பிடிச்சி போடலாம், அவ்வளோதான் அவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியும், அடிக்க உடைக்க முடியுமா என்ன? அவனை அந்த மாதிரி பண்ண முடியாத ஒரு ஆளை நீங்கள் எனக்கு டிடென்ஷன் எனக்கு வந்து கொடுங்க நீங்கள் இவனுக்கு அப்படின்னு சொல்லி இவங்க வந்து கேட்டாங்கன்னா இதை வந்து உங்களுக்கு வந்து கமிஷனர் வந்து அவருடைய இன்டெலிஜென்ஸ் குரூப்பை விட்டு அவன் இன்ஸ்பெக்டர் சொல்கிறதெல்லாம் உண்மைதானா, அவன் அப்படிப்பட்ட ஆள் தானா அப்படின்னு சொல்லி அவங்க பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய சட்டத்துறை இருக்காங்க, கமிஷனர் ஆஃபீஸ்லேயே உங்களுக்கு வந்து லீகல் அட்வைசர்ஸ் இருக்காங்க, அவங்கக்கிட்ட அந்த இதையும் கொடுத்து டிடென்ஷன் கிரவுண்ட்ஸ் ஆஃப் டிடென்ஷன் கொடுத்து இதை வந்து இவன் வந்து டீடைன் பண்ணுறதுக்கு தகுதியானவன் தானா. சும்மாலாம் ஒருத்தனை குண்டாஸில் போட்டுற முடியாது யாரையுமே. அத்தனைக்கும் கிரவுண்ட்ஸ் இருக்கணும், அத்தனைக்கும் எவிடன்ஸ் இருக்கணும். ஸோ இந்த இந்த லீகலும் அந்த ஏற்கனவே இருக்கிற அந்த ஐஎஸும் கொடுக்குற ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி தான் கமிஷனர் வந்து இவன் குண்டாஸில் இருக்கிற தகுதியானவன் கையெழுத்து போடுறாரு. இல்லைன்னா நாளைக்கு கமிஷனரை வந்து ஏற்றிடுவான் கோர்ட்டில்.
எப்படி டிடைன் பண்ண அந்த ஆளை, எதன் அடிப்படையில் நீங்கள் வந்து டிடென்ஷன் கொடுத்த நீ அப்படின்னு பிடிச்சிக்குவாங்க.
எதன் அடிப்படையில பண்ணீங்க? புரியுது.
அதனால் வந்து அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் அவங்க வந்து கையெழுத்து போடுவாங்க அதை. ஸோ இவங்களுக்கு வந்து இவங்க வந்து 1 இயர் டிடென்ஷன்.
இப்போ ஒரு டவுட், இப்ப ரீசெண்டா சவுக்கு சங்கர் அவர்களுக்கும் குண்டாஸ் போட்டாங்களா? அவருக்குமே இந்த ப்ரொசீஜர்லாம் ஃபாலோ பண்ணிருப்பாங்களா?
இருக்கு இருக்கு இருக்கு. அவருக்கெல்லாம் கேஸ் இருக்கும் முன்னாலேயே, அதெல்லாம் ரெக்கார்ட்லாம் ரெடி பண்ணி வச்சுருவாங்க அவங்க.
ஓகே.
எல்லாருக்குமே இருக்கும். கிரவுண்ட்ஸ் இல்லாமல் நீங்கள் வந்து குண்டாஸ் போடவே முடியாது. ஏற்கனவே கேஸ் இருக்கும், ஒரு கேஸோ 2 கேஸோ இல்லைன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பப்ளிக்ஸில் வந்து இவர் வந்து ஒரு பயமுறுத்தலாக இருக்கிறாரு எல்லாரையும். இந்த அவருடைய வே ஆஃப் இது வேறு இல்லையா? ஸோ அவங்க என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்றத வந்து அது எந்த விதத்தில் சமூகத்தை பாதிக்குது, எந்த விதத்தில் வந்து இப்போ வந்து சப்போஸ் வந்து இப்போ அவர் ஏதோ இந்த லேடிஸ் தான்
ஆனா கடுமையான குற்றங்கள்ல ஈடுபடுறவங்க, தீவிரவாத செயல்கள்ல ஈடுபடுறவங்க, மக்களுக்கு வந்து ஆபத்து விளைவிக்கக்கூடிய வகையில செயல்படுறவங்களுக்கு தான் குண்டாஸ் போடுவாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம்ல. இப்ப சவுக்கு சங்கர் அவருடையது வந்து எதன் அடிப்படையில மக்களுக்கு குற்றம் செய்யற அளவுக்கு வந்திருக்கும் சார்?
இப்போ நீங்கள் வந்து நீங்கள் போலீஸை டிமாரலைஸ் பண்ணுறீங்க, அவங்கள பற்றி ரொம்ப கேவலமாக பேசுகிறீங்க, இவங்க வந்து பணத்தை வாங்கி விட்டாங்க, அதை பணத்தை வாங்கி விட்டாங்க, ஒரு எந்த விட எவிடன்ஸ் இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு சொல்கிறீங்க பப்ளிக் உங்களுக்கு இப்போ இதில் மீடியாவில் அது பப்ளிக்ஸ் வந்து அது பாதிக்குது இல்லையா அது? ஸோ அவங்க மேலே இருக்கிற அந்த இமேஜ் போயிடுது இல்லை உங்களுக்கு. அது வந்து இமேஜ் வந்து உங்களுக்கு அசாசினேஷன் தானே அது. அது வந்து உங்களுக்கு வந்து கொலையை விட பெரிய குற்றமாச்சே, ஒரு ஆளை இமேஜின் அவங்களுடைய கேரக்டரை வந்து அசாசினேட் பண்ணுறது.
கேரக்டர் அசாசினேட்.
ஸோ அவங்க அதில் வந்து சொல்கிறாங்க. இல்லை முன்னால் ஏற்கனவே குற்றங்கள் இருக்கும் உங்களுக்கு, எனக்கு தெரியாது, நான் டீட்டெயிலாக போக விரும்பலை. அது வந்து யார் யார் மிரட்டினாங்க அவங்களுக்கு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ மீடியா வச்சுருக்கவங்க வந்து எல்லாருமே வந்து ஸ்ட்ரைட்டாக மீடியாவை பண்ணுறாங்க. அவங்க உன்னை பற்றி நிறைய சமாச்சாரம் எனக்கு தெரியும், நான் போட்டுருவேன் அப்படின்னு சொன்னால், ஸோ அவங்க வந்து அவங்கள போய் பார்க்குறாங்க, அவங்ககிட்ட இருந்து பணம் வாங்குறாங்க, அப்படியெல்லாம் கூட வந்து நிறைய வந்துருக்கு. ஸோ இது எதனால இவங்க வந்து அவங்ககிட்ட என்ன டிடென்ஷன் எந்த கிரவுண்ட்ஸில் போட்டிருக்காங்கன்னா அவருடைய கிரவுண்ட்ஸ் ஆஃப் டிடென்ஷன் பார்த்தா தான் தெரியும்.
புரியுது புரியுது.
அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 பக்கம் 3 பக்கம்லாம் இருக்காது, அவர் ஒரு 100 பக்கம் 200 பக்கம் 300 பக்கம் இருக்கும் அது. ஸோ அந்த கிரவுண்ட்ஸை கொண்டு போய் கொடுத்ததுக்கப்புறம் இவனை வந்து டிடெயின் பண்ணுறாங்க, குண்டாஸில் போடுறான். இந்த குண்டாஸில் போடுறவன் வந்து ஏன் குண்டாஸில் போடுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு முக்கியமான காரணம் வந்து அவன் பெயில் வாங்கிட்டு வெளியே போயிடக்கூடாது, அதுதான் அதனுடைய இது.
டியூரேஷன் எவ்வளவு நேரத்துக்கு போடுவாங்க? எவ்வளவு நாளைக்கு?
1 இயர் 1 இயர் அவனுக்கு டிடென்ஷன், 1 இயர் அவன் வெளியே வரக்கூடாது.
1 இயர். வெளியவே போக முடியாது. ம்.
அந்த வச்சுக்கிட்டு தான் அவன் குண்டாஸ் போட போகிறாங்க. அது முடிஞ்சதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆகிடுவான். பட் அந்த மீன் வயல் வந்து வெளியே வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த குண்டாஸ் போடுறாங்க. ஸோ இவன் கோர்ட் அப்ரோச் பண்ண முடியாது. இவனுக்கு அடுத்த ஆப்ஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அட்வைசரி போர்டுன்னு ஒன்று இருக்குது, அறிவுரை கழகம். அந்த அட்வைசரி போர்டில் இவனுடைய இந்த கிரவுண்ட்ஸ் ஆஃப் டிடென்ஷன் கொண்டு வைப்பாங்க. போலீஸினுடைய தரப்பு, இவருடைய தரப்புல இருந்தும் இதே மாதிரி கொண்டு போய் இந்த கிரவுண்ட்ஸ் அவங்களுக்கு கொடுக்கணும். யாருக்கு கொடுக்கணும்? அவருக்கு சர்வ் பண்ணணும். அவருக்கு இந்த போலீஸ் உண்மையில் இந்த குற்றங்கள்லாம் சாட்டியிருக்கு, அதனால உன்னை குண்டாஸில் போட்டிருக்கோம் அப்படின்னு தான் கையெழுத்து வாங்கும்.
ஓகே.
அது வந்து எனக்கு தெரியாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஆமாம், ஈச் அண்ட் எவ்ரி பேஜும் குண்டாஸில் போடுற வந்து இப்போ 100 பக்கத்தில் இவர் மேலே குற்றம் சாட்டிருக்காங்கன்னா 100 பக்கத்துலேயும் 100 பக்கத்துலேயும் அவங்க வந்து எழுதுவாங்க.
அவங்களுக்கும் தெரியணும் அது. குண்டாஸ்ல கைது செய்யப்படுறவங்களுக்கும்.
அவங்க இந்த மாதிரி வந்து இதை வந்து இவருக்கு வந்து படித்து காண்பிக்கப்பட்டு, விளக்கி சொல்லப்பட்டு, சரியென ஒப்புக்கொள்ளப்பட்டு, கையொப்பம் பெறப்பட்டது. You understand? எப்படி கேட்குறாங்க பாருங்க. அது வந்து அந்த அந்த சீலே வந்து அப்படிதான் இருக்கும்.
அக்னாலேஜ் பண்ணணும் அவரு.
ஆமாம், அது எனக்கு படித்து எனக்கு தெரியாதுப்பா, எனக்கு நான் படிக்கவே இல்லை, எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. படித்து காண்பிக்கப்பட்டு, அவன் படிக்கிறதுக்கு முடியலன்னு வச்சுங்க, அதை நீங்கள் படித்து காண்பிக்கணும். அப்புறம் விளக்கி சொல்லணும். புரியாது சில நேரத்தில் அது. அப்போ அதை விளக்கி சொல்லணும். விளக்கி சொல்லப்பட்டு சரியென ஒப்புக்கொள்ளப்பட்டு, சரிதானடா அப்படின்னு அவங்ககிட்ட கேட்டு, சரிதானே அவன் சொன்னதுக்கப்புறம் அவங்ககிட்ட கையெழுத்து வாங்குவாங்க. அந்த கையெழுத்தை ஒரு ஆஃபீஸர் அட்டாச் பண்ணுவாங்க. இதுதான் குண்டாஸ். இது வந்ததுக்கப்புறம் வந்து இவன் வந்து எனக்கு வந்து தெரியாது, நான் இந்த கேஸ்லலாம் இல்லை அப்படின்லாம் சொல்ல முடியாதுன்னு கேட்டிங்கன்னா, because detention அவனுக்கு டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை வந்து அவனுக்கும் அந்த கிரவுண்ட்ஸ் கொடுப்பாங்க. கிரவுண்ட்ஸ் ஆஃப் டிடென்ஷன் வந்து அந்த அக்யூஸ்டுக்கும் கொடுப்பாங்க. அதை எடுத்துக்கிட்டு அவருடைய வக்கீல், அவங்களுக்கு வந்து வந்து கொஞ்சம் வசதியான ஆளுங்களாக இருந்தாங்க, மீடியா பர்சன், அவங்க 10-100 வக்கீல் இருப்பாங்க அவங்களுக்கு. அவங்கக்கிட்ட வந்து இந்த குண்டாஸ் ஆக்டை கொண்டு போய் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. டிஸ்கஸ் பண்ணி என்ன எதனால் போலீஸ் போட்டிருக்காங்க, இது எந்த விதத்தில் இதை வந்து நம்ம ஓவர் கம் பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து வக்கீல் வந்து அவங்க வந்து ஒரு தயார் பண்ணுவாங்க. தயார் பண்ணி அவங்க கொண்டு போய் அந்த அறிவுரை கழகத்தில் கொடுப்பாங்க. போலீஸ் கொண்டு போய் கொடுப்பாங்க. இது ரெண்டையும் வந்து அந்த அறிவுரை கழகத்தில் உட்காந்துருக்கவங்க யாருன்னா ரிட்டையர்ட் ஜட்ஜஸ்ஸு, சிஜேஎம், பிரசன்ன உங்களுக்கு சிட்டிங் சிஜேஎம், அது மாதிரி வந்து உட்காந்துருப்பாங்க ஆஃபீஸர்ஸ். ஸோ அவங்க வந்து அதை வந்து ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ரிலீஸ் பண்ணுறதா இல்லையான்னு சொல்லி அறிவுரை கழகத்திலேயே அவனை வந்து ரிலீஸ் பண்ணிட முடியும். சப்போஸ் அறிவுரை கழகம் வந்து டிடென்ஷனை ஒப்புக்கலைன்னு கேட்டிங்கன்னா அதை வந்து அவங்க வந்து நாங்கள் வந்து இவனை ரிலீஸ் பண்ணிடுறோம், நீங்கள் போலீஸ் கொடுத்த கிரவுண்ட்ஸ் சரியாக இல்லை, சூட்டபிளாக இல்லை, நீங்கள் வந்து அதுக்கான எவிடன்ஸ் இல்லை. ஸோ அவங்க கொடுக்குற அதில் ஏதாவது ஒரு ஃப்ளா இருக்கும். You understand? அந்த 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 கொடுக்குற அந்த கிரவுண்ட்ஸில் எங்கேயாவது ஒரு ஃப்ளா இருக்கும். அந்த ஃப்ளா மட்டும்தான் எடுத்துக்கிட்டு தான் இவங்க சொல்லுவாங்களே தவிர மற்றபடி வந்து கிரவுண்ட்ஸை பற்றி எதுவும் சேலஞ்ச் பண்ண முடியாது. கேட்டால் because already everything in record. So அவங்க வந்து ரிலீஸ் பண்ண முடியும். அறிவுரை கழகம் ரிலீஸ் பண்ண முடியும். ஒருவேளை அறிவுரை கழகம் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டான்னா 95% வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிடுவான்.
குண்டாஸ்.
போலீஸ்காரன் சும்மாலாம் கொண்டு வந்து குண்டாஸ் போட மாட்டான் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அதுக்குரிய கிரவுண்ட்ஸ் அவங்க கொடுத்துருப்பாங்க, டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. அது சில நேரத்தில் வந்து எப்படி வேணா இருக்கலாம். அதை பற்றி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண தேவையில்லை. பட் எப்படி வேணா இருக்கலாம். ஆனால் வந்து அவன் வந்து இப்போ அவங்க அக்செப்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
அந்த 1 இயர் குண்டாஸ்ல உள்ள போறாங்கன்னா அவங்களுக்கு ஜெயில் எப்படி இருக்கும்?
குண்டாஸ் தனி தனி கேட்டகரி. அவங்களுக்கு சாப்பாடெலாம் தனி. அவங்களுக்கு இதே மாதிரி தான் அவங்க வந்து வச்சு சாப்பிட்டுக்கலாம். அதுக்கெல்லாம் ப்ரொவிஷன் இருக்குது. அவங்களுக்கு சமைச்சு சாப்பிட்டுக்கலாம்.
சமைச்சு சாப்பிட்டுக்கலாம், வெளியில இருந்து ப்ரொவிஷன்ஸ் வாங்கிக்கலாம்.
அவங்களுக்கு ரேஷன் வெளியே வாங்கிக்கலாம். அவங்களுக்கு வாரத்தில் 2 நாள் மட்டன் இருக்குது. ஸோ அது மாதிரிலாம் வந்து அவங்களுக்கு more or less ஆமாம் ஏ கிளாஸ் டயட் தான் அவங்களுக்கு.
அப்ப கிட்டத்தட்ட குண்டாஸ்ல உள்ள போறவங்களும் VIP prisoners மாதிரி தானே இருக்காங்க. ஓகே.
பட் என்ன அந்த கட்டில் மத்தியெல்லாம் கொடுக்க முடியாது, அவ்வளோதான்.
ஆ.
ஏன் கட்டில் மெத்தையெல்லாம் கொடுக்க முடியாதுன்னா, ஒரு 1000 பேர் இருந்தான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மெட்ராஸ் ஜெயிலுன்னு கேட்டிங்கன்னா 1500 பேர் குண்டாஸ் இருக்கானுங்க. 1500 பேர் கட்டில் மெத்தையெல்லாம் எங்கே கொடுக்குறது? அதுக்கு எங்கே இருக்குது செல்லு உங்களுக்கு? ஸோ அதெல்லாம் கொடுக்க முடியாது. அவங்களெல்லாம் வந்து ஒரு செல்லில் வந்து 3 பேர் 4 பேர், ஒன்லி சாப்பாடு மட்டும்தான் அந்த ஏ கிளாஸ் சாப்பாடு இருக்கும். பாக்கியெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஒன்றும் இருக்காது. ஸோ அவங்க வந்து உங்களுக்கு வந்து ஒன் இயர் அதில் இருக்கணுங்க. இதுக்கப்புறம் அவனுக்கு அடுத்த ஆப்ஷன், இப்போ அறிவுரை கழகம் போயிட்டான், அங்கே அவங்க முன்னாடி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் ஆப்ஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா கோர்ட், ஹைகோர்ட். ஹைகோர்ட்டில் வந்து அவங்க லாயரை வந்து ரிட் ஃபைல் பண்ணுவார். இந்தந்த காரணங்கள்னால வந்து இந்த டிடென்ஷன் தப்பு, அவர் உடனே ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அவங்க ஹைகோர்ட்டில் அந்த கேஸ் எடுக்கிறதுக்கு 11 மாதம் ஆகிடும். அந்த கேஸ் வந்து உங்களுக்கு ப்ரையாரிட்டியில் வரும்போது கிட்டத்தட்ட 10 மாதம், 11 மாதம், 9 மாதம் அந்த மாதிரி வந்து மோஸ்ட் ஆஃப் the period அவன் அங்கே கழிச்சிருப்பான். அவன் 10-11 மாதம் கழிச்சிருப்பான். 11 மாதம் கழித்து போவோம். அப்போ வந்து அங்கே வந்து இங்கே சொல்லும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த கிரவுண்ட்ஸில் வந்து ஃப்ளா இருக்குது. என்ன ஃப்ளா இருக்குது? 5 நாளைக்குள்ளே கிரவுண்ட்ஸ் கொடுக்கணும், கிரவுண்ட்ஸ் ஆஃப் டிடென்ஷன் கொடுக்கணும். இவங்க வந்து 6 நாள் கழிச்சு தான் வந்து கொடுத்தாங்க. இந்த டைமில் வந்து இவங்க வந்து எஃப்ஐஆரில் போட்டிருக்காங்க இங்கே இருந்தான்னு, பட் அவர் அங்கே இருந்தார் அப்படின்ற மாதிரி ப்ரூஃப், இது மாதிரி ஏதாவது சின்ன சின்ன ஃப்ளாஸ் ஏதாவது வந்து அந்த இண்டிகேட் பண்ணி அவங்க வந்து இவங்க ரிட் ஃபைல் பண்ணுவாங்க.
புரியுது.
சில இடத்துல ஜட்ஜஸ் வந்து அவங்க வந்து அதை கன்வின்ஸ் ஆனாங்கன்னா அவனை ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க. அப்படி ரிலீஸ் ஆகும்போது அவன் கிட்டத்தட்ட 11 மாதத்தை முடிச்சிருவான்.